அன்பு நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். திருவாசகம் எனும் தேனை தினமும் அருந்தி எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசனை வாழ்த்தி பாடி அவனது அருளை பெறுவோமாக. இன்று சிவபுராணம் பதிகத்தை பாடி பாராயணம் செய்து எம்பெருமான் ஈசனை வணங்கி மகிழ்வோம் வாருங்கள். ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி. தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி. தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. திருச்சிற்றம்பலம்.